ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் தியானிக்கிறோம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். இயேசுவின் காலத்தில் யூதர்கள் சத்தியம் பண்ணுவதற்கு தேவன் பேரில் ஆணையிட்டால் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆகவே தேவனின் பேரில் ஆணையிடப்படாமல் அவர்கள் வானத்தின் பேரிலாவது அல்லது பூமியின் பேரிலாவது அல்லது எருசலேமின் பேரிலாவது அவர்கள் சத்தியம் பண்ணினார்கள். ஆகவே நேற்றைய தினத்திலே வானம் அவரது சிங்காசனம், ஏன் வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது என்று பார்த்தோம். இன்றைக்கு பூமியின் பேரிலும் எருசலேமினுடைய நகரத்தின் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது. ஏனென்றால் நேற்றை நாம் பார்த்தது போல வானம் தேவனுடைய சிங்காசனமாக இருப்பது போல பூமி அவருடைய பாதபடியாக இருக்கிறது. இவற்றின் பேரில் சத்தியம் செய்வது தேவனுடைய பெயரிலே சத்தியம் செய்வதற்கு சமமாகும். ஆகவே இவற்றின் பேர்களில் நாம் சத்தியம் பண்ணக்கூடாது என்பதை யூதர்களுக்கு அந்நாளே அவர்கள் சொன்னார்கள். அதே போல எருசலேம் நகரத்தின் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எருசலேம் நகரத்தின் பேரில் ஏன் சத்தியம் பண்ணக்கூடாது என்பதை சங்கீதக்காரன் மிக அழகாக தெரிவித்துள்ளார். ஏனென்றால் எருசலேம் நகரம் கர்த்தர் தெரிந்து கொண்ட நகரம். சீயோன் மலையினுடைய தெரிந்து கொண்டு அதில் தம்முடைய ஆலயத்தை அவர் நிறுவும்படி அந்நாளிலே சாலமனுக்கு கட்டளையிட்டு அந்த ஆலயத்தை சாலமன் நிறுவினார். அந்த ஆலயம் அழிக்கப்பட்டது. ஆனாலும் மீண்டும் அந்த ஆலயம் கட்டும்படி செய்தவர் தேவன். தமது சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே அந்த ஆலயத்துக்கு அனுப்பியும் இருக்கிறார். ஆகவே தமது குமாரரின் மரணம், உயிர்த்தெழுதல் இவைகள் எல்லாம் எருசலேமின் அருகிலேயே நடைபெறச் செய்தவர் தேவன். வருங்காலத்திலே கர்த்தரின் வருகைக்கு பின்னர் உலகின் தலைநகராக திகழப்போவது எருசலேம் நகரமே. இவ்வளவு சிறப்புமிக்க எருசலேம் நகரத்திற்கு நாம் வேண்டிக் கொள்வதற்கு, நாம் ஜெபிப்பதற்கு அழைக்கப்பட்டுள்ளோம். மேலும் நமது வாஞ்சை பரம எருசலேமாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் அதற்கு செல்வதற்குதான் நாம் நம்மை ஆயத்த ஆயத்தமாக வேண்டும். மற்றவர்களையும் அதற்காக ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகவே அந்த வாழ்க்கையின் முக்கிய நோக்கங்களாக நாம் ஆயத்தமாவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்துவதோடு ஆயத்தப்படுத்துகிறவர்களுக்கு காவலனாயும் இருக்க வேண்டும். இப்படியாக எருசலேம் நகரம் இருப்பதினாலே, தேவனுடைய ஆலயம் இருப்பதினாலே, தேவன் அங்கே வாசம் பண்ணினதினாலே அதன் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது. அது மகாராஜாவின் நகரம் என்பதை தாவீது திட்டமாக சொல்லியிருக்கிறதை சங்கீதம் நாற்பத்தெட்டாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலே, வட திசையிலுள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும், வடிப்பமான ஸ்தானம் என்றால் அதற்கு அழகான ஸ்தலம், அழகான ஸ்தானம் என்று பெயர். ஆகவே வட திசையிலுள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியிலே மகிழ்ச்சியாயிருக்கிறது. அது அதுவே மகாராஜாவின் நகரம். அல்லேலூயா. ஆகவே அந்த மகாராஜாவின் நகரத்தின் பேரில் சத்தியம் பண்ணுவது தேவன் பேரில்தான் சத்தியம் பண்ணுவதாகும். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ணுவது தேவன் பேரில்தான் சத்தியமாகும். வானத்தின் பேரிலும் சத்தியம் பண்ணுவது தேவன் பேரினால் சத்தியமாகும். ஆகவே தேவன் பேரில் சத்தியம் இடக்கூடாது என்பதை தான் யூதர்கள் விரும்பினார்கள். உண்மையிலே அதுவும் அப்படி செய்யக்கூடாது. ஆகவே இன்றைக்கு நாம் தேவன் பேரில் ஆணையிடக்கூடாது என்பதை இந்த மீண்டும் ஒரு வசனத்தின் மூலம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிற தேவாதி தேவனுக்கு சோத்திரம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது எருசலேமின் பேரிலாவது சத்தியம் பண்ணக்கூடாது என்பது ஏன் என்பதற்கு கர்த்தர் இந்த நாளிலே ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனை தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும், எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்தும். எங்கள் நாவுகள் திறந்தால் உண்மையானதாகவே வர வேண்டும் அப்பா. கர்த்தர் இப்படியாகவே எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமே. அல்லே.